காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று அறுபத்தி நான்கு. வாத்திய நாட்டிய வகைகள். வாத்தியங்களில் தந்திரி வாத்தியம், ரந்திர வாத்தியம், சர்ம வாத்தியம், லோக வாத்தியம் என்று நாலு வகைகள். தந்திரி என்றால் தந்தி, வீணை, தம்பூர், யாழ், வடக்கத்தி, சித்தார், சாரங்கி, மேல்நாட்டிலிருந்து வந்துள்ள ஃபிடில் முதலியவை தந்திரி வாத்தியங்கள். ரந்திரம் என்றால் துவாரம். புல்லாங்குழல், நாயனம், வடக்கத்தி ஷெனாய், மேல்நாட்டு கிளாரினெட் முதலியன ரந்திர வாத்தியங்கள். மற்றவித வாத்தியங்களில் கை விரலால் மீட்டுவது, கையால் போவ் போடுவது, தட்டுவது முதலியவற்றால் சங்கீத ஒலி உண்டாகிறதென்றால் இந்த ரந்திர வாத்தியங்களில் மட்டும் வாயினால் காற்றை செலுத்தி சங்கீதத்தை உண்டு பண்ண வேண்டியிருக்கிறது. ஹார்மோனியம்தான் கையால் இயக்கப்பட்டும் ஒருவித ரந்திர வாத்தியமாக இருப்பது. அதிலே வாய்க்கு பதில் காற்றை கொடுக்க பெல்லோஸ் இருக்கிறது. ஃப்ளூட்டிலும் நாகஸ்வரத்திலும் துவாரங்களை கை விரலால் மூடி திறக்கிறோம் என்றால் ஹார்மோனியத்தில் பில்லைகளை விரலால் அழுத்துவதும் எடுப்பதுமாக இருக்கிறது. பிரின்சிபிள் ஒன்றுதான். சர்மவாத்தியம் என்பவை தோலை கட்டி அடித்து சப்தம் உண்டாக்குபவை. மிருதங்கம், தவில், நகரா, பேரிகை, கஞ்சிரா முதலியன சர்மவாத்தியங்கள். லோகவாத்தியம் என்பதில் அதை செய்வதற்கு உபயோகப்படும் லோகம்தான் முக்கியம். மோர்சிங், ஜால்ரா, சேமக்கலம், மணி முதலானவை இதில் சேர்ந்தவை. இவை ஒரே ஒரு லோகத்தால் மட்டும் ஆனவையாய் இருக்கும். தந்தி, துவாரம் எதுவும் இராது. மண்ணால் மட்டுமே ஆனது கடம். பானைதான் அது. களிமண்ணிலேயே ஒரு தினுசான சைனா கிளே என்கிற பீங்கானால் ஆன கிண்ணங்களுக்கு ஜலதரங்கம் என்று பெயர். கிண்ணங்களில் ஜலத்தை விட்டு அவற்றின் ஓரத்தில் இரண்டு மெல்லிசான மூங்கில் குச்சியால் தட்டி சப்தஸ்வரங்களை உண்டாக்குகிறார்கள். வாத்தியங்கள் பல வகை இருப்பது போல நாட்டியத்திலும் பல உண்டு. முக்கியமாக தாண்டவம், லாஸ்யம் என்று இரண்டு. புருஷர்கள் செய்வது பௌருஷ கம்பீரம் நிறைந்தது தாண்டவம். ஸ்திரீகள் செய்வது லலிதமாக இருப்பது லாஸ்யம். பரமேஸ்வரன் செய்வது தாண்டவம், சிவ தாண்டவம், நடராஜ தாண்டவம், பிரளய தாண்டவம், ஊழி தாண்டவம் என்றெல்லாம் சொல்கிறோம். அம்பிகை ஆடுவது லாஸ்யம். லாஸ்ய பிரியா, லயகரி என்று லலிதா சகஸ்ரநாமத்தில் பெயர்கள் வருகின்றன.